அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில அவசர அவசரமா தேசபக்தியோடு அந்த உணர்வோடு ஊடக தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய நடுநிலை ஊடகங்கள் இங்க ஒரு பெரிய புரட்சியை செஞ்சிருக்கிறாங்க. அந்த புரட்சி என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அர்ணாப் கோஸ்வாமி உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிற பதில் சொல்ல விடாம நாயை விட கேவலமாக கத்திக்கிட்டு ஊனு கத்திக்கிட்டு இவன் மட்டுமே சட்டம் பிடிச்ச மாதிரியும் இந்த ஊடக அந்த பலம் முழுக்க நம்ம மட்டும் தான் இருக்கு, நான் சொல்லக்கூடிய கேள்விகள் எழுப்பக்கூடிய அந்த வினாக்கள் அப்படிங்கிறது எதிர்த்தாப்புல இருக்கிறவன் அச்சத்தோடு நடுங்கி ஓடி போயிடறான் அப்படின்னு பூச்சாண்டிதெல்லாம் இருக்கும். உண்மை என்ன அப்படின்னா அங்க பேசவே விட மாட்டான். இங்க ஒரு தற்குறி இருந்தான், ரங்கராஜ் பாண்டி அப்படின்னு ஒரு தற்குறி தந்தியில, அவனும் அதே மாதிரிதான் இதை கையாண்டான். ஆனா வந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்னென்ன சிறப்பான சம்பவங்கள் செய்ய முடியுமோ அப்படி சம்பவம் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டுல அர்ணாப் கோஸ்வாமி இருந்திருந்தான்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாடம் சொல்லி அமைச்சிருக்கலாம். வடநாட்டுல இருக்கிறதுனால, வட மாநிலங்கள்ல இருக்கிறதுனால அதை நம்புறதுக்கும் கூப்பாடு போடுறதுக்கும் ஆதரவு கொடுக்கறதுக்கும் இருக்கிறாங்க. அந்த republic channel பகல்காம் இடத்துக்கே போய் முஸ்லீம்களை இழிவாக சித்தரிக்கக்கூடிய முயற்சி செஞ்சு வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு வடநாட்டுல இருக்கக்கூடிய அல்ல கைகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ரிபப்ளிக்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் நிருபர் பகல்காம் இடத்துக்கு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பேட்டி எடுக்கும்போது பாகிஸ்தானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அவன் அந்த நபர் சொல்றாரு, நான் வந்து இந்தியா தானே, நான் வந்து பாகிஸ்தான் பத்தி ஏன் பேசணும், நான் வந்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தான் பேசுறேன் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே பாகிஸ்தானை பத்தி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு தன்னோட ஆற்றல் மிகுந்த சங்கி மூளையை பயன்படுத்தி கேள்வி கேட்டிருக்கிறார் republic நிருபர். ஆனா கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா? அங்கிருந்த இஸ்லாமியர்கள் செருப்பால அடிச்சு விரட்டியிருக்காங்க, ஓட விட்டுருக்காங்க. பேட்டி எடுக்கும்போது ஒரு நண்பரை சொல்றாரு, இந்த பகல்காம் தாக்குதலை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம், இது எங்களுக்கு ஆபத்தா இருக்கு, இந்த சுற்றுலா நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கை வந்து நம்ம அனுமதிக்க முடியாது, இதை கண்டிக்கிற விதமாக நாங்க கடையடைப்பு செஞ்சிருக்கிறோம், இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அவரு இந்தியாவோட நிலைப்பாடா அந்த இஸ்லாமியன் சகோதரன் சொல்லிட்டே இருக்கிறான். இந்த நிருபர், republic நிருபர் என்ன பண்றாரு, நீங்க பாகிஸ்தானை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க, பாகிஸ்தானை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. சரி, வந்தவன் பாகிஸ்தான் தானா அப்படின்னு உறுதி செய்யப்படாத நிலையில எப்படி பாகிஸ்தான் மேல குற்றம் சாட்டுறது? நமக்கு தெரியுது, இதுல ஒரு பாகிஸ்தானோட ஒரு கைப்பாய்வை செய்யப்பட்டிருக்கு, ஒரு சூழ்ச்சி இருக்கு, பயங்கரவாத சதித்திட்டம் இருக்கு அப்படிங்கறத நம்மளே ஒத்துக்கிறோம். ஆனா அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றா, என் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கியா, இந்த தாக்குதலின் மூலமாக 28 பேர் செத்து போயிருக்காயா, அதுக்கு நீதி கிடைக்கணும், அதை நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த மக்கள் வாயால, அந்த முஸ்லீம்கள் வாயால, முஸ்லீமாக நீங்க சொல்லுங்க, பாகிஸ்தானை எதிர்க்கிறோம் கண்டிக்கிறோம் சொல்லுங்க அப்படின்னு நிருபர் சொல்றாங்க. கேள்வி கேட்டு அவன் என்ன பதில சொல்லணும் அப்படின்றது இவங்க தான் டிசைட் பண்றாங்க. நான் கேட்கிற நான் எதிர்பார்க்கிற பதில சொல்லுடா அப்படின்னு ஒரு சிந்தனையோட republic channel வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கு. அது உருவாக்கப்பட்ட காலத்துல இருந்து இது நாள் வரைக்கும் மத துவேஷத்தையும் மத வெறுப்புணர்வையும் சாதியவாத அந்த ஆணவத்தையும் பரப்புறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
செத்து போகிற அந்த நேரத்துல கூட Modi வாழ்க, இந்த ஆட்சி ஓஹோ அப்படின்னு சொல்றத இந்த republic channel தவறவே தவறாது. இவங்க அங்க போய் செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. Modi யோட ஆதரவு ஊடகங்கள் பாகிஸ்தான் மீது இருக்கக்கூடிய மதவெறிய நிறுவ முயற்சி செய்யறாங்க. நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். நீங்க அந்த அந்த தாக்குதலை கண்டிங்க, நானும் கண்டிக்கிறேன். அதுக்கான கண்டனம் கொள்ள எழுப்புங்க, நானும் எழுப்புறேன். உண்மையாக இதில் பாகிஸ்தான் தலையிட இருந்ததுன்னா பாகிஸ்தானுக்கிட்ட இந்தியா ராணுவ ரீதியாக, அரசியல் ரீதியாக, வெளியுறவு கொள்கை ரீதியாக என்னென்னலாம் அழுத்தம் கொடுக்குதோ அந்த அழுத்தங்களுக்கு துணையாக இருப்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் புரிதலோடு இருக்கக்கூடிய குடிமகனோட கடமை. ஆனா என்ன பிரச்சனை ஆயிடுது, இந்த ஊடகங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் அப்படின்னு தெளிவா கட்டமைக்கிறான். ஒண்ணு இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லு, அதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கும் இல்லையா? இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாகிஸ்தான் செஞ்சிருக்குது, பாகிஸ்தான் தீவிரவாதி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. இவன் என்ன சொல்றான்னா, பாகிஸ்தான் முஸ்லீம்களை நீங்க கண்டிங்க. அது ஏன் பாகிஸ்தான் முஸ்லீம்கள்? அது யாரு கண்டிக்க சொல்றான்? இந்திய முஸ்லீம்களை கண்டிக்க சொல்றான். ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவனோ ஜைனனோ பௌத்தனோ வேற ஏதாவது மதத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் கண்டிக்க கூடாதா? அவங்களோட பேட்டி எடுக்க கூடாதா? அவனுக்கெல்லாம் அரசியல் பார்வையே கிடையாதா? ஏன் என்கிட்ட வந்து அரசியல் கருத்து கேட்கக்கூடாதா? அது என்ன, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டா அல்லது இஸ்லாமிய பகுதியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டா பொது கருத்தை தாண்டி, சமூக கருத்தெல்லாம் தாண்டி மத கண்ணோட்டத்தால் மட்டுமே கேள்வி கேட்டு ஒரு மத பூசலை உருவாக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. அதன் மூலமா என்னத்தை நிறுவ முயற்சி பண்றாங்க? மதவெறிய நிறுவர் தான் இவங்களோட முக்கிய அஜெண்டா இருக்கு. சமீபத்துல ஒரு சகோதரி பேசின ஒரு வீடியோவை பார்த்தோம், அந்த பதிவையும் பார்த்தோம். பயங்கரவாத தாக்குதல்ல என் கண்ணு முன்னாடி என்னோட தந்தையை நான் இழந்தேன். என்னோட 2 குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு அங்க நினைச்சு தப்பி ஓடி இருக்கிறேன். அங்க உள்ளூர்வாசியாக இருந்த முசஃபிர் அப்படிங்கிற ஒரு வாகனம் ஓட்டி தான் எங்களை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு அழைச்சி போயிருக்கிறார் அப்படின்னு அந்த அந்த சகோதரி சொல்றாங்க. முசாபிரும் கூட இருக்கக்கூடிய இன்னொரு உள்ளூர் ஓட்டுநரும் சமீர், அந்த நபர் பேர் சமீர், அவங்க 2 பேர் தான் மறுநாள் வரைக்கும் அதிகாலை 3 மணி வரைக்கும் அப்பாவோட சடலம் இருந்த மார்ஜரி அந்த பிணவரை வெளியே நின்று அவங்களோட தங்கையை போல என்னை வந்து பாதுகாத்தாங்க, எல்லாவற்றிலையும் உறுதுணையாக இருந்தாங்க. காஷ்மீர்ல எனக்கு 2 சகோதரர்கள் கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு முஸ்தாபிரையும் சமீரையும் ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. ஆரதி சரத் அப்படின்னு ஒரு சகோதரி, அந்த வீடியோ கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக தீவிரவாதிகளாக கட்டமைக்க. நம்ம திரும்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க இஸ்லாமியெல்லாம் பார்க்க வேண்டாம், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சொல்லுங்க, பிரச்சனையே இல்லையே, முடிஞ்சிருமே. அது ஒரு நாட்டோட பிரச்சனை. அந்த நாட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்தியாவை பழிவாங்குவதற்காகவும் இந்தியாவில் ஒரு அமைதியற்ற சூழலை உருவாக்குவதற்கும் பாகிஸ்தான் முயற்சி பண்ணுதுன்னா, ஆமா முயற்சி பண்ணுது, அவர்கள் பயங்கரவாதிகள் சொல்லுங்க. அது என்ன இஸ்லாம் பயங்கரவாதிகள், அது என்ன முஸ்லீம் பயங்கரவாதிகள்? இங்க லஷ்கர் அந்த தொய்பா இருக்கட்டும், அல்கொய்தாவா இருக்கட்டும், பல அமைப்புகளுக்கும் ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து எல்லா வகையான பொருளாதார உதவியும் கொடுக்கிறது அமெரிக்கா நிறுவனங்கள். ஒசாமாவை உருவாக்கியது ஜார்ஜ் புஷோட பங்கு தான்.
இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? அதுக்கு பிறகு ஜார்ஜ் புஷ்க்கு எதிராக ஒசாமா திரும்பினது வரலாறு. அப்போ இந்த தீவிரவாத கும்பல்கள் எல்லாம், பயங்கரவாத கும்பல்கள் எல்லாம் ஏதோ பாகிஸ்தான் மட்டும் உருவாச்சு அவங்க ஊக்குவிக்கிறாங்க, அது அவங்களுக்கு தேவைப்படுது, அங்க இருக்கிற உள்ளூர் அரசியல்வாதிகள் தேவைப்படுது. அப்போ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை இன்னொரு நாட்டில் இருக்கிற ஒரு அமைப்பு சொல்லுதுன்னா அந்த அமைப்பு பேரை சுட்டி காட்டலாம், அந்த அமைப்புக்கு கண்டனம் தெரிவிக்கலாம், அந்த நாட்டையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தலாம். இப்போ அங்க முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அதே முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனை உண்டாக்கி விட்டு அதுல குளிர் காயுது. நீங்க அவங்களை கண்டிங்க கண்டிங்க கண்டிங்க, நானும் கண்டிக்கிறேங்க, நீங்களும் கண்டிப்பீங்க. பாகிஸ்தான் செயல் ஆபத்தானது. பஹல்காம் தாக்குதல்ல பாகிஸ்தானுக்கு உடனே ஏதாவது உதவி செஞ்சிருக்கிறாங்க, அவங்க மேற்பார்வையில தூண்டுதல் பேர் நடந்திருக்குதுன்னா இந்திய முன்னெடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைக்கும் நாம ஆதரவு தெரிவிக்கிறது இந்திய குடிமகனாக நம்மளோட கடமை. ஆனா அரசு என்ன பண்ணுது, இஸ்லாம் சம்பந்தமான மதவெறி கண்ணோட்டத்தோட இது அணுகும் போதுதான் நம்மளுக்கு அச்சம் இருக்கு. என்ன கொடுமை நடக்குது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த காஷ்மீர் மக்களையே குற்றவாளியாக சில ஊடகங்கள் பொய் தகவலை பரப்பி அதுல குளிர் காயிறாங்க. அதுல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, உதவி செஞ்ச குதிரை ஓட்டிய தீவிரவாதிகளுக்கு அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் விட்டாங்க, அதை தீவிரவாதிகளுக்கு வழி காமிச்சது அங்கிருந்த வாகன ஓட்டிகள் தான், குதிரை ஓட்டிகள் அப்படின்னு ஒரு செய்தியை இவங்க கட்டமைச்சிட்டாங்க. அந்த குதிரை ஓட்டி தான் அங்க பாதிக்கப்பட்ட நபர்களை தோல்ல சுமந்து ஓடுறான். இப்ப என்ன பண்றான்னா, இந்த நல்ல பெயர் அந்த இஸ்லாமிய சகோதரன் செஞ்ச காஷ்மீர் மக்கள் செஞ்ச இந்த நல்ல செய்திகள் பாசிட்டிவா இந்திய மக்களுக்கு வந்து சேர்ந்துடாம இது எப்படி நெகட்டிவா மாத்துறது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா, இந்த நபர் தான் அந்த தீவிரவாதிகளை கொண்டு வந்து விட்டது அப்படின்னு ஏதோ ஒரு பக்கம் தாக்குதல் ஏற்படுத்துறதுக்கு முன்னாடிலாம் பொதுவான வீடியோ எதுவும் எடுக்கல, தூரமா இருந்து சில வீடியோக்கெல்லாம் கிடைச்சிருக்குது. பொதுவான ஒரு பார்வை இங்க என்ன கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, யார் உதவி செய்யறாங்களோ அவங்க பாராட்டுறது. அந்த உதவி இஸ்லாமியன் செஞ்சான்னா இல்ல இல்ல அவன் தீவிரவாதி கைக்கூலி, அந்த உதவி ஒரு கிறிஸ்தவன் செஞ்சான்னா இல்ல இல்ல இவன் வாடிகன் கைக்கூலி. இப்படியான பார்வை பொது சமூகத்தில் விதைச்சிட்டாங்க. இது ஆபத்தானது தானே. பகல்காம் மக்களே தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சு கடையடைப்பு செய்யறாங்க அப்படின்னா, இந்த கேடு கெட்ட ஊடகங்கள் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லுதே, இதை இஸ்லாமியர்கள் தான் இந்த இதுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான முதிரை குத்துறாங்களே. அப்போ நான் ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு எனக்கு எதிராக நானே போராடுவேனா? அது என்னது இது? அவர்கள் அந்த காஷ்மீர் மக்கள் தெளிவா சொல்றாங்க, நான் இந்தியர்கள், நான் இந்தியன், நான் இந்தியன் சொல்றான். அவன் இந்தியன் இந்தியன் அவன் சொல்லிட்டு இருக்கிறான். இல்ல இல்ல நீ முஸ்லீம் நீ பாகிஸ்தான், இல்ல நீ முஸ்லீம் பாகிஸ்தான் சொல்லி சொல்லி பிரிச்சுட்டே இருக்கீங்க. என்ன கொடுமை நடக்குது அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு Modi காரணம் அல்லது லஷ்கர் இ தொய்பா காரணம், காஷ்மீரில் இருக்கக்கூடிய TRF காரணம் அப்படின்னு சொன்ன ஊடகங்கள் இப்போ பகல்காம் இஸ்லாமிய மக்களையே இழிவாக காட்ட முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. கேவலத்திலையும் கேவலம், அநாகரிகத்தின் உச்சம் இது. எவன் பாதிக்கப்படுறானோ எவன் உதவி செய்யறானோ அவனையே பயங்கரவாதியா காமிக்கிறது கேவலமான விஷயம். இந்தியாவோட 4வது தூண் ஊடகம் அப்படிங்கிற கதை இனிமே எடுபடாதுங்க. எல்லாம் பாசிசமாக மாறிடுச்சு. பாசிசோட சிந்தனை எல்லாம் பாசிஸ்டெல்லாம் அந்த ஒவ்வொரு செய்தியும் நம்ம பார்க்க முடியும். சிந்தனையிலிருந்து, செயல்பாடுகள்ல இருந்து, மக்கள் விரோத போக்குது, மத துவேஷத்தை தூவுறதுல இருந்து நான்கா தூணெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இனிமே ஒரே தூண் தான் அவங்க எல்லாமே. என்னவா மாறிட்டாங்க? பாசிச சிந்தனை தான். அதனால பத்திரிகை வர செய்தியோ தொலைக்காட்சி வர செய்தியோ நீங்க நம்ப வேணாம்னு சொல்லல. எது உண்மை அப்படிங்கிறத நீங்க தயவு செஞ்சு சிந்திச்சு பார்த்து அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. செய்தி பத்திரிகை, ஊடகம் இது இல்லாம சமூக ஊடகமும் முழுக்க முழுக்க பொய் செய்தியை பரப்புவதற்காக பயன்படுத்தப்பட்டுருச்சு. ஒரு செய்தி வருதுன்னா ஏதோ ஒரு பத்திரிகை வரக்கூடிய செய்தி போலியோ போடுவாங்க, காசை வாங்கிக்கிட்டு. ஏதோ மெயின்ஸ்ட்ரீம் மீடியா தொலைக்காட்சி ஊடகங்கள்ல என்ன பண்ணுவாங்க, செய்தி போடுவாங்க. இப்ப சமூக ஊடகங்கள் யூடியூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இதுல ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு. ஒரு பெரிய எல்லா அமைப்புகளையும் எல்லா கட்சிகளையும் எல்லா ஒரு தனித்தனி ஐடி விங்க வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா பொய்யான செய்தியை பரப்புறதுல முயற்சியை பற்றி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஊடகம் அப்படின்னு வந்துட்டாவே மக்களுக்கு ஆதரவாக அவங்களோட கேள்வியை அரசுக்கு எதிராக கேட்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அரசோட சிந்தனையை மக்கள்கிட்ட கொண்டு சிரிச்சிருக்காங்க. பத்தி எரியக்கூடிய நெருப்புல வெண்ணையை ஊத்துறது தான் Modi ஆதரவு ஊடகங்கள். அதை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டியது இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவையும் கூட.